வணக்கம், நான் doctor Deepa Arulalan, B H M S homeopathic physician. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா ஹெட்ஏக், தலைவலி. இந்த தலைவலி அப்படின்றது வந்து பாருங்க, நிறைய பேர் நிறைய விதமான தலைவலி நரேட் பண்ணுவாங்க. ஒரு சிலர் என்னவாங்க, மேடம் இந்த தலை வந்து பாருங்க இந்த இடத்துல மட்டும் அப்படியே ஒரு பேண்ட் போட்டு விட்டா எப்படி வலி வருது, அப்படி ஒரு வலி வருது மேடம் அப்படிம்பாங்க. அது டென்ஷன் ஹெட்ஏக், ஓகேங்களா. இன்னும் ஒரு சிலர் வந்து பாருங்க, கண்ணுக்குள்ள இங்க வலி வருது மேடம், கண்ணு முழி இப்படி போயிட்டு இப்படி வர்றது கூட என்னால தாங்க முடியல, அந்த அளவுக்கு வலி வருது அப்படிம்பாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா சைனசைட்டிஸ் ஹெட்டேக், ஓகேங்களா. இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, தலைவலி வரும்போதுங்க இந்த ஒரு சைடு மட்டும் பயங்கரமான வலி வருதுங்க, இந்த ஒரு சைடு வருது ஒரு நேரம், இன்னொரு நேரம் இந்த சைடு மட்டும் வருது. அந்த தலைவலி வர்றதுக்கு முன்னாடி கண்ணு முன்னாடி ஏதோ மிலு மிலு மிலுன்னு ஓடுற மாதிரி இருக்கு. அதே மாதிரி ஆஹ் இனிஷியலி வந்து பாத்தீங்கன்னா தலைவலி எனக்கு ஆஹ் வாந்தி எடுத்தா ரிலீஃப் ஆயிடும், இப்பெல்லாம் தலைவலி வாந்தி எடுத்தாலும் ரிலீஃப் ஆக மாட்டேங்குது அப்படின்னா அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மைக்ரைன் ஹெட்டேக். இந்த மாதிரி தலைவலியிலயும் எத்தனோ தலைவலி இருக்கதாங்க செய்யுது. இன்னும் ஒரு சிலர் எனக்கு தலைவலி வரும்போது கழுத்து பயங்கர ஸ்டிஃப்னஸ் வருதுங்க அப்படிம்பாங்க. அது ஸ்பீனாய்டல் சைனஸ், அதாவது மண்டைக்குள்ள சைனஸ் கேவிட்டிஸ் இருக்கும், அதுல இந்த ஸ்பீனாய்டல் சைனஸ் கேவிட்டிக்குள்ள நீர் தேங்குறதுனால இன்ஃப்ளமேஷன் ஆவறதுனால இன்ஃபெக்ஷன் ஆவறதுனால ஏற்படக்கூடிய ஹெட்டேக். இங்க மட்டும் தலைவலி வந்துச்சுன்னா இந்த இடம் பயங்கரமா வலி வருதுங்க, நாங்க தைலத்தை போட்டு தேய்ப்போம் அப்படிம்பாங்க. இது மேக்ஸிலரி சைனஸ் சைனசைட்டிஸ்னால வரக்கூடிய தலைவலி. இங்க மட்டும் வலி வந்து அந்த வலி வந்து ரேடியேட் ஆகும் மண்டை ஃபுல்லும். இது மேக்ஸிலரி சைனசைட்டிஸ்னால வரக்கூடிய தலைவலி, ஞாபகம் வச்சுக்கோங்க. தலைவலி வரும்போதுங்க இந்த மூக்குனோட தண்டு வட வேருக்கு பாத்தீங்கன்னா அங்க பயங்கரமா வலி வருது. அந்த வலி அப்படியே கண்ணுக்குள்ள பாயுது, மண்டைக்கு பாயுது, இங்க மொத்தம் பாயுது. இது எத்மாய்டல் சைனஸ் இந்த இடத்துல இருக்கும். அந்த கேவிட்டியில இன்ஃபெக்ஷன் இன்ஃபிளமேஷன் ஏற்படுறதுனால வரக்கூடிய தலைவலி. ஆக தலைவலியில இத்தனை தலைவலி இருக்குங்க. அப்ப ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, இந்த பின்மண்டை மட்டும் பயங்கரமா வலி எடுக்குதுங்க, அப்ப கண்ணு நம்ம செக் பண்ணிக்கணும் அப்படின்னு அர்த்தம். கண்ணுல எரர்ஸ் அப்படிம்பாங்க, பார்வை குறைபாடுகள், ரிஃப்ராக்டிவ் எரர்ஸ் இருக்கா, அப்ப இந்த பின்மண்டை மட்டும் இந்த விஷுவல் ஏரியா அந்த இடத்துல மட்டும் வலி வரும். அப்ப இத்தனை தலைவலி இருக்கு, ஓகேங்களா. அப்ப தலைவலி வருது அப்படின்னாலே என்ன பண்றாங்க, நேரா போறாங்க, ஒரு மண்டை ஸ்கேன் பண்றாங்க, என் மூளை சுத்தமா இருக்குன்னு சொல்லிட்டாங்க, மூளையில பிரச்சனையே இல்லைன்னு சொல்லிட்டாங்க, பிரெயின் நார்மல் சொல்லிட்டாங்க, கரெக்ட். அப்ப பொதுவா தலைவலி வருது அப்படின்னா ஒரு சிடி எடுக்கிறீங்க, எம்ஆர்ஐ எடுக்கிறீங்க, அது நார்மல் அப்படின்னா இத்தனை காரணம் எது அப்படின்றது பாத்துக்கோங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்ரே பேராநெசல் சைனசஸ் அப்படின்னு ஒரு எக்ஸ்ரே இருக்கு, அதை எடுத்தாலே தெரிஞ்சிடும். பெருசா நம்ம சிடி எம்ஆர்ஐ போகணுன்ற அவசியமே இல்லை. எப்பயுமேங்க நம்மளுக்கு ஒரு நோய் இருக்கு அப்படின்னா ஆரம்ப காலகட்ட இன்வெஸ்டிகேஷன்ஸ் அப்படின்னு இருக்கு. நேரா எடுத்த உடனே எனக்கு தலைவலி ஃப்ரீக்வெண்டா வருது, நான் மாஸ்டர் செக்அப் பண்ண வசதி இருக்கவங்க செஞ்சுக்கலாம், தப்பு இல்லை. வசதி இல்லாதவங்க பெரிய பெரிய இன்வெஸ்டிகேஷன் அப்படின்றது போக வேண்டாம். நேரா வந்து பத்தாவது மாடிக்கு தான் லிஃப்ட்ல ஏறி போவேன் அப்படின்றது வேண்டாம். நம்ம படிக்கட்டுல ஏறி போய் என்னென்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு பாத்துக்கலாம். நிறைய இந்த மாதிரி தலைவலி வந்து பாத்தீங்கன்னா இந்த லோ காஸ்ட் இன்வெஸ்டிகேஷன்லயே நம்மளால கண்டுபிடிச்சிட முடியும். புரியுதுங்களா? அதுக்கு மேல வசதி இருக்கவங்க நீங்க இது வேணா பண்ணிக்கோங்க, இல்லாதப்பட்டவங்களுக்கு நான் சொல்றேன். சரிங்களா? அப்ப அந்த மாதிரி நீங்க இன்வெஸ்டிகேஷன் பார்த்து முதல்ல இத்தனை தலைவலியில உங்களுக்கு இருக்கிறது என்ன தலைவலி அதை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சு அதுக்கான மெடிகேஷன்ஸ் அப்படின்னு எடுக்கணும். நிறைய பேர் என்ன சொல்றாங்க, இதுக்கெல்லாம் ஹோமியோபதியில தீர்வு இருக்கு அப்படின்னு நான் ஒரு சிலது பேஷண்ட்ஸ்க்கு சொல்லும் போது பேஷண்ட் சொல்லுவாங்க, மேடம் எங்க ஊர்ல நான் ஒரு வருஷமா ஹோமியோபதி பார்த்துட்டு இருக்கேன் மேடம், ரெண்டு வருஷமா ஹோமியோபதி பார்த்துட்டு இருக்கேன் மேடம், தீர்வே இல்லை அப்படிம்பாங்க. ஃபர்ஸ்ட் ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, ஹோமியோபதியில ஒரு வருஷம் வைத்தியம், ரெண்டு வருஷம் வைத்தியம், மூணு வருஷம் வைத்தியம் அப்படின்றதுலாம் கிடையவே கிடையாதுங்க. ஹோமியோபதியில அதிகபட்சம் வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ் டு எயிட் மந்த்ஸ் வைத்தியம் தான். நான் பதினஞ்சு வருஷமா ஹோமியோபதி டாக்டர். இது வரைக்கும் யாருக்கும் நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் வைத்தியம் எல்லாம் பண்ணதே இல்லை. பெரிய பெரிய தொந்தரவுகள், fibroid, bulky uterus, frozen pelvis அப்படிம்பாங்க, கர்ப்பப்பை மொத்தம் புண்ணாயி அப்படியே சீழு கூத்து இடுப்பெலும்போடு ஒட்டிக்கும், அந்த நோய்க்கே கூட வந்து பாத்தீங்கன்னா எயிட் மந்த்ஸ் தான் அதிகபட்ச வைத்தியமே. அப்ப நீங்க என்ன ஹோமியோபதி எடுக்கிறீங்க, ஒரு வருஷம் எடுக்கிறீங்க, ரெண்டு வருஷம் எடுக்கிறீங்க, மூணு வருஷம் எடுக்கிறீங்க, இப்படிலாம் சொல்றீங்க, எனக்கு புரியல, அதுக்கு பதிலோ எனக்கு தெரியல அப்படின்னு தான் சொல்றேன். சரி, ஓகே. அப்ப ஆஹ் நிறைய பேர் இதை நரேட் பண்றாங்க, அதுக்காக சொல்றேன். அப்ப இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ்க்கு ஹோமியோபதியில தீர்வு இருக்கா? சா சாலிடா இருக்குங்க தீர்வு. இது கூட சேர்த்து என்ன விதமான ஹெட்ஏக் அப்படின்றதுக்கு ஏத்த மாதிரி நாங்க உணவு முறைகளும் சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் விஷயம், தலைவலி ஜாஸ்தி இருக்கு அப்படின்னா நைட்டு நிம்மதியா தூங்கணுங்க. பிபி கண்ட்ரோல்ல இருக்கணும். பிபி இருக்குன்னா பிபி கண்ட்ரோல்ல இருக்கணும். பிபி என்ன பண்ணாலும் கண்ட்ரோல் ஆக மாட்டேங்குது, உப்பை குறைக்கணும். நிம்மதியான தூக்கம். இப்ப மைக்ரைனா இருக்கு, ஒத்த தலைவலி அப்படிம்பாங்க பாத்தீங்களா, அதான் மைக்ரைன். மைக்ரைன் இருக்குன்னா ரெண்டு நாள் இருக்கும், மூணு நாள் இருக்கும், சிலருக்கு வந்து பாருங்க ஒரு வாரம் வரைக்கும் கூட மைக்ரைன் இருக்கும். அந்த மாதிரி மைக்ரைன் இருக்க பேஷண்ட் சாப்பிட்டா எளிதில் செரிமானமாக கூடிய உணவுகளை தான் எடுக்கணும். ரொம்ப வந்து பாருங்க சாப்பிட்டா செரிமானம் ஆகிறதுக்கு நாலு நாள் ஆகும். அதாவது நாலு நாள் ஆகுன்ற சென்ஸ் நான் ஒரு பேச்சுக்கு சொல்றேன். நல்லா வந்து பாருங்க நான்வெஜ் ஃபுல்லா சாப்பிடுறது அது எடுக்கக்கூடாது. ரொம்ப ஈரமான வஸ்துக்கள், ரொம்ப புளிப்பான வஸ்துக்கள் அப்படின்றது எடுக்கக்கூடாது. ரொம்ப வெயில்ல போகக்கூடாது. வெயில்ல போறீங்க அப்படின்னா கொடை வச்சுட்டு போகணும். சாப்பிட்டா ஈஸியா டைஜஸ்ட் ஆகணும். அந்த மாதிரி உணவுகள் காலையில அப்படின்னா இட்லி, இடியாப்பம், அது தேங்காய் கம்மியா போட்டு புட்டு, மதியானம் இல்லைன்னா கல் தோசை எண்ணெய் கம்மியா போட்டு, மதியானம் ரசம் கண்டிப்பா சாப்பிடணும், புளிப்பு கம்மியா ரசம். நைட் வந்து நைட் வந்து டின்னர் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து இந்த இடியாப்பம், அதே மாதிரி கொஞ்சம் ஃப்ரூட் சாலடு இல்ல வெஜிடபிள் சாலட் அந்த மாதிரி எடுத்துக்கணும். புரியுதுங்களா? இல்ல நீங்க டிஃபன் தான் சாப்பிடுவேன் அப்படின்னா தோசை, சாம்பார், ஆஹ் நம்ம வந்து பாருங்க நிறைய எண்ணெய் போட்டு கார சட்னி அப்படிலாம் போட்டதை விட சிம்பிளா கொஞ்சம் பிளைண்ட் டயட் அப்படின்னு சொல்லுவாங்க, பிளான் டயட் அப்படிம்பாங்க. அசிடிக் டயட் இல்லாம பிளான் டயட் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கணும். மலச்சிக்கல் இல்லாம பாத்துக்கணும். நல்ல தூக்கம் அப்படின்றது வேணும். ஸ்ட்ரெஸ் லெவல்ல கண்டிப்பா கம்மி பண்ணிக்கணும். எந்த விதமான தலைவலியா இருந்தாலும் சைனசைட்டிஸ் ஹெட்டேக்னா கூட ஆவி பிடிக்கணும். இந்த மாதிரி பல விஷயங்களோட இதை கடைபிடித்து கூட வந்து பாத்தீங்கன்னா ஹோமியோபதிக் மெடிகேஷன்ஸ் அப்படின்னு எடுக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா எந்த தலைவலி உங்களுக்கு அப்படின்றத ஃபர்ஸ்ட் நாங்க அனலைஸ் பண்ணுவோங்க. அனலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த தலைவலி, இதுக்கு இன்னென்ன மாதிரி உணவு முறைகள், இந்தந்த மாதிரி வாழ்வியல் மாற்றங்கள் நீங்க செய்யணும் அப்படின்றத தெளிவா சொல்லிடுவோம். கூட ஹோமியோபதிக் மெடிகேஷன்ஸும் எடுக்கும்போது இந்த தலைவலி அப்படின்றது சுத்தமா நம்மளுக்கு இல்லாமையே போயிடும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்ப பொதுவா என்னோட வீடியோஸ் பார்த்து நிறைய பேர் உங்க கிளினிக் எங்கம்மா இருக்கு அப்படின்னு கேக்குறீங்க. என்னோட கிளினிக் வந்து பாருங்க சென்னை மாங்காடுல இருக்கு, அதுக்கப்புறம் திருப்பத்தூர்ல இருக்கு. புரியுதுங்களா? ஆஹ் நீங்க கேம்ப் போறீங்களா அப்படின்னு கேக்குறீங்க. ஆமாம்மா, நாங்க கேம்ப் போறோம். எந்தெந்த ஊருக்கு வரோம் அப்படின்னா திருச்சி, கோயம்புத்தூர், மதுரைக்கு வரோம், பெங்களூருக்கு வரோம். அப்ப அந்தந்த ஊர்ல இருக்கவங்க அந்தந்த ஊர்ல என்ன வந்து பார்க்கணும் அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும் போதே எங்களோட நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்ன டைரக்டாவும் வந்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா? Thank you.